ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வ வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சித்தயமும் கூடிய சுப சுபதினத்தில் 1/8/2025 பிறக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் 8வது மாசமாக மலர்கின்றது. கடகராசி. கடகம் கடந்த காலத்துல கசப்பான காலம், கடந்த காலத்துல துன்பத்துக்குரியது, துயரத்துக்குரியது, எல்லையற்ற இம்சைக்கு உரியது. ஆனா இப்போது இந்த அஞ்சாவது மாசத்துல இருந்து, இந்த மே மாசத்துல இருந்து, May June July, May June, May மாசம் அஞ்சாவது குரு பயிற்சியிலிருந்தே அவங்களுக்கு குதூகலம் ஆக்கி விட்டது. தசாபதியை பார்த்துக்கோங்க, தசாபதியை பார்த்துக்கோங்க, உங்களுடைய அந்தரத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கடகராசிக்கு இப்போது நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது, துளிர் விட்டது. நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும் உங்களுக்கு கடகத்துக்கு. ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஆகஸ்ட்னாலே தமிழுக்கு வரும்போது 8வது மாசமா வரும். கிட்டத்தட்ட 15 20 நாள் பிரார்த்தனைக்குரிய நேரம், தட்சணாயனத்துக்குரிய நேரம். இந்த ஆகஸ்ட்ங்கிறது தட்சணா 1/8ங்கிறது ஆடி 16ஆம் தேதி பிறக்கிறதுனால அங்கே ஒரு 15 நாள் தான். அப்ப தட்சணாயனத்துக்குரியது, உத்தராயணம் முடிஞ்ச தட்சணாயனத்துக்குரியது, பிரார்த்தனைக்குரியது, வெற்றிக்குரியது, வழிபாட்டுக்குரியது ஆகஸ்ட் மாசம். ஏற்கனவே ஆகஸ்ட் மாசத்துல பல பெரியவங்கள்ல நமக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்து, கஷ்டத்தை தெளிவு கொடுத்து, அதுக்குரிய விடையும் கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய விடையும் கொடுத்துருக்காங்கன்னா அப்ப அவங்க பாத நமஸ்காரம் நம்ம பண்ணணும். அப்ப கடகத்துக்கு இந்த மாசம் கடகராசிக்கு ஆடி மாசம் ஆடி வெள்ளி நல்லா பயன்படுத்திக்கோங்க. அம்பால நல்லா கும்பிடுங்க. அப்படியெல்லாம் கும்பிட்டு வரும்போது இந்த உங்க தசை புத்தி கற்பனைக்கு எட்டாது. நாட்டு மருந்து கடை, வெள்ளி வியாபாரம், தங்க வியாபாரம், வெள்ளி வியாபாரம், நாட்டு மருந்து கடை, கடல் சம்பந்தப்பட்டது, மீன் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்ட அனைத்தும் அரசியல் சாசனம், அரசியல் தலைவர்கள் கோலோச்ச வேண்டியது, உச்சத்துல போக வேண்டியது நேரங்காலம்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரி நிச்சயமா வந்துருச்சு. இந்த மாதிரி வந்தா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்று கருத்தலை உண்டாக்கும், மாறுதலை உண்டாக்கும். குறிப்பாக ஆடி வெள்ளிங்கிறதுனால கடகம் ஆடி மாதம்ங்கிறதுனால அந்த ராசிக்குரிய அம்பாளுக்குரிய மாதமாகும். அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. குறிப்பாக காளி, பத்மாவதி, காளி அம்மன், வடக்கு முகம் உள்ள அம்மன், துர்கா, இந்த மாதிரி தேவியெல்லாம் கும்பிடுங்க. முண்டகக்கண்ணி, கோலவிழி, இந்த மாதிரி அம்மனெல்லாம் கும்பிடுங்க. அம்மனை கும்பிடும்போது கடகத்துக்கே உரித்தான அந்த கருணை கடல் தாய் உங்களை எப்போதும் காப்பாற்றும். அந்த கருணை கடல் தாய் உங்களை எப்போதும் காப்பாற்றும். அதுல மாற்று கருத்து அல்ல.